மலைக்கு மேல வந்த மோசே திரும்ப போகும்போது அவனுடைய முகம் பிரகாசிச்சது போல இன்னைக்கு உன் வாழ்க்கையெல்லாம் பிரகாசிக்கணும். ஊழியத்துல சப்போர்ட் அப்படின்னு ஒண்ணுமே கிடையாது. அப்பா சொன்னாரு, உன் கூட இருக்கிற உனக்கு ஒண்ணும் பண்ணலன்னு கவலையே படாத, உனக்குரிய ஆட்களை தேசங்களில் நான் வைத்திருக்கிறேன்னு சொல்லி என்னோடு கூட அவர் வாக்கு பண்ணினார். உலகம் உனக்கு என்ன பேரு கொடுத்திருக்குன்னு எனக்கு தெரியாது, ஆனால் பரலோகம் உனக்கு கொடுக்கிற பெயர், நீ அந்த காலத்தினுடைய ஆச்சரியமான ஒளியிடத்திற்கு வரவழைச்சுடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட ராஜரிக கூட்டம். ஐயோ வாலிபர்கள் கண்ணீரோடு அழுறீங்கல்ல, இதுக்காக தாங்க இந்த மீட்டிங்கு, இதுக்காக தாங்க எனக்கு கான்செர்ட்னு போட்டிருந்தோம். அநேக ஆராதனை வீரர்கள், ஆராதனை தலைவர்கள், தீர்க்கதரிசிகளை சென்னை பட்டணம் தேசங்களுக்கு கொடுக்க போகிற ஒரு ராத்திரி வந்து விட்டது. நாளைக்கு சர்வீஸ்ல இருந்து உங்க பாஸ் உங்களை பார்த்து ஆச்சரியப்படணும். ஆமென், ஹல்லேலூயா. இந்த கடைசி நாட்கள்ல எத்தனை பேர் கர்த்தருக்காக எழும்ப ஆசைப்படுறீங்க? எத்தனை பேர் ஆண்டவருக்காக வாலிபர்கள்? பின்னாடி இருக்கிற பெரியவங்க அப்படியே ஜெபம் பண்ணிட்டே இருங்க. இன்னைக்கு இங்க இருந்து வெளியில போகும்போது மலைக்கு மேல வந்த மோசே திரும்ப போகும்போது அவனுடைய முகம் பிரகாசிச்சது போல இன்னைக்கு உன் வாழ்க்கையெல்லாம் பிரகாசிக்கணும். நீ வேலை செய்யற இடத்துல உன் மூலமா ஒரு கூட்டம் இயேசுவுக்காக எழும்பணும். நீ இருக்கிற இடத்துல எப்படி பேதுருவுடைய நிழல் பட்ட அற்புதம் நடந்ததோ, இன்னைக்கு நீ நடந்து போகும்போது அற்புதங்களை செய்கிற வல்லமையின் பிரசன்னம் உன் மீது கட்டவிழ்க்கப்படட்டும். Receive right now in the name of Jesus. Oh, Jesus, thank you for my outpouring. இந்த கடைசி நாட்களில் கர்த்தருடைய ஆவியான ஒரு அக்கினியை ஊற்றும்படி விரும்புகிறார். கர்த்தருடைய ஆவியான ஒரு அக்கினியை ஊற்றும்படி விரும்புகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஐயா BLAZE. எனக்கு ஆண்டவர் ரெண்டு ஆண்டுகளாக அதை குறித்து பேசிக் கொண்டிருந்தார். நான் யோசிச்சேன், ஆண்டவரே நான் பேக்ரவுண்ட் இல்லாதவன், நான் ஒன்னும் இல்லாதவன், நான் சாதாரணமானவன். ஆண்டவரே என் கூட இருக்கவங்க யாருமே எனக்கு ஊழியத்துல சப்போர்ட் அப்படின்னு ஒண்ணுமே கிடையாது. அப்பா சொன்னாரு, உன் கூட இருக்கிற உனக்கு ஒண்ணும் பண்ணலன்னு கவலையே படாத, நீ எதையும் பார்க்காத, அதுக்காக ஒன்னு அவங்களோட வைக்கல, உனக்குரிய ஆட்களை தேசங்களில் நான் வைத்திருக்கிறேன்னு சொல்லி என்னோடு கூட அவர் வாக்கு பண்ணினா. கவனிங்க, கவனிங்க. நாற்பது வருஷம் மோசே அவன் ஒரு ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான். ஆக்சுவலா அவனுடைய ஒரிஜினல் ஐடென்டிட்டி என்ன தெரியுமா? அவனுடைய ஒரிஜினல் ஐடென்டிட்டி என்ன தெரியுமா? எல்லா பிள்ளைகளும் அழிக்கப்பட்டப்போ, எல்லா பிள்ளைகளும் அழிக்கப்பட்டப்போ அவன் மாத்திரம் அரண்மனையில பார்வோனின் குமாரத்தியால எடுத்து வளர்க்கப்பட்டான். ஏன்னா கர்த்தர் அதுக்கு வச்சதே ஒரு பெரிய நோக்கத்தோட.
ஐயா, கொலை நடந்து கொண்டிருந்த இடத்துல ஒருத்தனை கொண்டு போய் வச்சது கொலையாளியா மாறுறதுக்காக இல்லை, அவன் ஒரு தரிசன தலைவனாய் மாற வேண்டும் என்கிறதற்காக. சி மோசேயினுடைய ஐடென்டிட்டி ஒரு கொலையாளி, கில்லர் அப்படிங்கிற ஐடி கிடையாது. மோசேயினுடைய identity a servant of God. அவன் கர்த்தருடைய ஊழியக்காரன் அப்படிங்கிறது அவன் அடையாளம். யோசிச்சு பாருங்களேன், தாயின் கருவில எத்தனை பேர் அழிக்க நினைச்சாங்க? நீ எழும்பி வரும்போது எத்தனை பேர் அழிக்க நினைச்சாங்க? நீ வளர வளர எத்தனை பேர் அழிக்க நினைச்சாங்க? பாவம் உள்ளே வந்தது, சில தேவையில்லாத காரியங்கள் உள்ளே வந்தது. ஆனால் அதன் நடுவில் கர்த்தர் உன்னை எதுக்கு இங்க உள்ள கொண்டு வந்து இப்ப நிப்பாட்டி இருக்கிறார்னா, ஏ ஒரு முட்செடி எரிந்த பொழுது எப்ப ஓரே பர்வதத்துக்குள்ள வந்தானோ அக்கினியை பார்த்தவனை கிட்ட போறான், உத்து பார்க்கிறான். உத்து பார்க்க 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 மகிமை அவனை இழுக்க ஆரம்பித்தது. இந்த ராத்திரி அன்பு வாலிப தம்பி, வாலிப தங்கச்சி, உலகம் உனக்கு வேற ஒரு பேரை கொடுத்து வச்சிருக்கலாம். உலகம் உனக்கு என்ன பேரு கொடுத்திருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் பரலோகம் உனக்கு கொடுக்கிற பெயர், நீ அந்தகாரத்தினுடைய ஆச்சரியமான ஒளியிடத்திற்கு வரவழைச்சுடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட ராஜரிக கூட்டம், எல்லாவற்றிற்கும் மேலாக அவருக்கு சொந்தமான பரிசுத்த ஜாதி. எத்தனை பேரு சொல்லுங்க? அவங்க கூட கேட்கிறா, ஆண்டவரே நான் சாதாரணமான ஆளு, என்ன போய் அனுப்புறீங்க, பேசவே தெரியாது. ஆண்டவர் யாரை பயன்படுத்துவார் தெரியுமா? தகுதி இல்லாத ஆட்களை தான் கர்த்தர் எப்பவுமே பயன்படுத்துவார். நான் சொல்ல, நான் பிறந்து வளர்ந்த ஊர்ல இன்னைக்கு வரைக்கும் ரயில்வே ட்ராக்கு கிடையாது, இன்னைக்கு வரைக்கும் ட்ராக்கே கிடையாது. ஆனால் இன்னைக்கு உங்கள் எல்லாருக்கும் முன்பதாக ஆண்டவர் நிப்பாட்டி இருக்கிறார்னா, என்னை எங்க ஊர்ல நடந்த ஒரு முழு ஜெபத்துல பிடிச்ச அன்னைக்கு பிடிச்ச அக்கினி தான். அந்த ஃபயர் எனக்கு கர்த்தர் உங்க மத்தியில ஊற்றும்படி தான் உங்களை கொண்டு வந்திருக்கிறார். பூமி மீது அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரியட்டும் என்று சொன்னவர். பக்கத்துல தட்டி சொல்லுங்க, நம்ம போயிட்டு இருக்கிற பாதை நம்ம அடையாளம் இல்ல. சொல்லுங்க, நம்ம போயிட்டு இருக்கிற, சொல்லுங்க, சத்தம் கேட்கல, நம்ம போயிட்டு இருக்கிற பாதை நம்மளை குறிச்ச அடையாளம் இல்ல. அவர் நம்மளை பத்தி வச்சிருக்கிறது மட்டும்தான் நமக்கென்று கொடுக்கப்பட்ட அடையாளம். சில நேரம் நீ சொல்லலாம், அண்ணே என்கிட்ட காசு இல்லை, என்கிட்ட பணம் இல்லை. அவர் கேட்கிறார், உன்கிட்ட காசு இருக்கா பணம் இருக்கான்னு கேட்கறது இல்ல. நீ அவரோட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறியா? ஏன்னா அதுக்காகத்தான் பிரதான ஆசாரியன் ஒருவன் உள்ளே பிரவேசிக்கிற மகா பரிசுத்த ஸ்தலத்தை என் ஆண்டவர் உனக்கா எனக்கா அவர் திறந்து கொடுத்தா. அவர் சொல்றா, இதோ வாசப்படி நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தா.
சென்னையில எத்தனை பேர் சொல்ல போறீங்க நான் இருக்கிற ஆண்டவரே? மாறு தட்டி சொல்லுங்க, நான் இருக்கிற ஆண்டவரே. கமான், மாறு நல்லா அடிச்சு சொல்லுங்க, நான் இருக்கிற ஆண்டவரே. என் கூட இருக்கிற பிள்ளைய ரட்சிப்பின் பாதையில நடத்துறதுக்கு நான் இருக்கிறேன். என் கூட வேலை செய்யறவங்களை ரட்சிப்புக்குள்ள நடத்துறதுக்கு நான் இருக்கிறேன். இன்னைக்கு அப்பேற்பட்ட ஒரு ஆவிய எனக்குள்ள ஊற்றுங்கன்னு சொல்றவங்க நல்ல கையை தட்டி வாயை திறந்து ரம சத்தோ ரப லகலனா. See, sometimes நம்ம ஆண்டவருக்காக சில முயற்சிகள் எடுப்போம். சில காரியங்களை செய்யணும்னு நினைக்கும் போது தோல்வி அடைகிற மாதிரி இருக்கும், தோல்வி அடைகிற மாதிரி இருக்கும். மோசே ஜனங்களை நடத்தும் போது தோல்வி அடைகிற மாதிரி இருந்துச்சு. ஆனா ஒண்ணு, எப்ப மலைக்கு மேல வந்து நாற்பது நாள் தங்க ஆரம்பிச்சானோ அவன் முகத்தையே ஆண்டவர் ஃபயரா மாத்திட்டார். அவன் முகத்தையே பிளேஸா கர்த்தர் மாத்திட்டார். அவன் முகத்தையே பிளேஸா மாத்திட்டார். ஏய், your face is not a simple face. உன்னுடைய முகம் ஒரு சாதாரண முகம் அல்ல. உன் முகம் ஒரு சாதாரண முகம் அல்ல. உன் கை ஒரு சாதாரண தம்பி, உன் கை ஒரு சாதாரணமான கை அல்ல. இயேசுவின் நாமத்தில் அக்கினி பற்றி பிடிக்கிற fire. In Jesus mighty name. பெற்றுக்கோ. Receive, receive. நல்ல வாயை திறந்து, நல்ல வாயை திறந்து ஒரு இளம் படை இயேசுவுக்காய் எழும்பட்டும். ஒரு உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்திருக்கிறார்கள். சென்னைக்குள்ள உலகத்தை கலக்கிறவர்கள், சென்னைக்குள்ள உலகத்தை கலக்கிறவர்கள். Receive. இந்த பிளேஸ் வந்துச்சுன்னா அடையாளத்தையே மாத்திரு. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அடையாளம் இன்னைக்கு மாறுது, அடையாளம் மாறுது. சில நேரம் சொல்லுவாங்க, ஆண்டவரே அண்ணா எனக்கு நல்ல பாட்டு போட திறமை இருக்கு, ஆனா என்கிட்ட காசு இல்லை, இல்லை நான் பாட்டு போட்டாலும் யாரும் பார்க்க மாட்றாங்க. ஒன்னு சொல்லட்டுமா? ஆகாபுக்கு காண்பிப்பதற்கு முன்பதாக கேரித்துல எலியாவை மூன்று வருஷம் கர்த்தர் மறைத்து வச்சிருந்தா. மறைஞ்சிருக்கிற நேரம் பாவம் செய்யற நேரம் இல்ல. தங்கச்சி கண்ணீர் விடுற, மேல வர முடியுமா? மேல வர முடியுமா? கர்த்தருடைய கரத்தில் விலையேற பெற்றவளா நீ இருக்கிறபடினால, என் ஆண்டவருடைய பார்வையில நீ கனம் பெற்றவளா இருக்கிறபடினால, இந்த கடைசி நாட்களில மகிமையான அபிஷேகத்தை உன் மூலமா தேசங்களுக்குள்ள பற்ற வைக்கும்படி. எஸ், இப்ப நீ அழுற, நீ கண்ணீர் விடுற, ஆண்டவர் சொல்றாரு, ஏ உன் கண்ணீருக்கு தக்க பலனா எழுப்புதலின் சேனையில நீ முழங்காலில் நிற்கும் போதே தேசங்களுக்குள்ள மகிமை பற்றி பிடிக்கும். Receive in the name. மூன்று வருஷம் ஆகாபுக்கு காண்பிக்கிறதுக்கு முன்னாடி கர்த்தர் அவனை மறைச்சு வச்சிருந்தார். சி, சில பீரியட் ஆண்டவர் செட் பண்ணுவார். ஆண்டவர் செட் பண்ணும்போது நம்ம எந்த இடத்துல இருக்கணுமோ அங்கதான் இருக்கணும். ராமே சொல்லிருங்களே, ஆண்டவர் நம்மளை எங்க வைக்கிறாரோ அங்க மட்டும்தான் நம்ம இருக்கணும்.
ஆதாமே நீ எங்க இருக்கிறன்னு கேட்டார். அப்படின்னா இருக்க வேண்டிய இடத்துல இருக்க வேண்டிய ஒரு ஆளு இல்லாத இடத்துல போய் இருந்துட்டா அதுதான் பிரச்சனை. இன்னைக்கு பிளேஸ் உன்னை எங்க கொண்டு வர போகுதுன்னா நீ இருக்க வேண்டிய தேவ பிரசன்னமாகிய கண்மலையின் மறைவுக்கு கொண்டு வர போகுது. கண்மலையின் ஓ ஷதரா மலரா தரா ஹதரா கதரா. நல்ல வாயை திறந்து come on come on come on, கண்ணை மூடி அப்படியே பேசுங்க. எத்தனை பேர் சொல்றீங்க அண்ணே நான் ஆண்டவருக்காக எழும்ப விரும்புறேன், நான் ஆண்டவருக்காக எரிஞ்சு பிரகாசிக்க. எத்தனை பேர் கையை உயர்த்துங்க பார்க்கலாம், கையை உயர்த்துங்க பார்க்கலாம், கையை உயர்த்துங்க பார்க்கலாம், கையை உயர்த்துங்க. லேகோ ரோ சண்டா ராபா லாமா ராக்கா தேனா. அப்படியே எல்லாரும் ஒரு ஒரு ஸ்டெப் பேக்ல போங்களேன். இந்த கையை உயர்த்தினவங்க அப்படியே முன்னாடி நில்லுங்க பார்க்கலாம். கையை உயர்த்தினவங்க ஃப்ரண்ட் ரோல நில்லுங்க பார்க்கலாம். நெகேமியா ஆலயத்தை கட்ட தொடங்கின பொழுது எவர்களை கர்த்தருடைய ஆவியானவர் ஏவினார்களோ அவர்கள் தேவராஜ்யத்துக்காக வந்தாங்க. கொயர்ல இருக்கிற அநேகர் பேர்ல இப்பொழுது கர்த்தருடைய அக்கினி கட்டவிழ்க்கப்படுகிறதை பார்க்கிறேன். கர்த்தருடைய மகிமை கட்டவிழ்க்கப்படுகிறதை பார்க்கிறேன். ரிசீவ் ஒரு பிளேஸ கர்த்தர் உங்க மேல ஊற்றுகிறார். ஒரு பிளேஸ கர்த்தர் உங்க மேல ஊற்றுகிறார். ரைட் now, right now. ஏ நீ சாதாரணமான அல்ல, எரிந்து பிரகாசிக்கிற அக்கினியின் சுடர். ஊழியக்காரன் உன் மேல கையை வைக்கும் போது ஒரு மகிமை பிடிக்கிறது, ஒரு மகிமை பிடிக்கிறது, ஒரு மகிமை பிடிக்கிறது. பெற்றுக்கொள் அபிஷேகத்தின் தொடுதலை, பெற்றுக்கொள் அக்கினியின் தொடுதலை, பெற்றுக்கொள் வல்லமையின் தொடுதலை. Receive the touch of the Holy Ghost. Shara mala ra ba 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 ba. Rida maham dara la ra riyam dara nama satara. Hallelujah.
Receive, receive it in the name of Jesus. Sekera Toramana. Father, I speak the touch of your name. உம்முடைய நாமத்தின் தொடுதலை பேசுகிறேன். Let them be delivered. Let them
ஆவியானவனை ஏவுகிறபடினால நான் சொல்லுகிறேன், பயந்து கொண்டிருந்த பேதுருதான், பயந்து கொண்டிருந்த பேதுருதான், மறுதலித்த பேதுருதான். ஆனால் பெந்தெகோஸ்தே நாள்ல ஒரு காத்து அடிச்சிச்சு. காத்துக்கு பின்னாடி எப்பொழுது அக்னிமயமான நாவுகள் அவன் மேல வந்து அமர்ந்ததோ, அக்னிமயமான நாவுகள் வந்து அமர்ந்ததோ, சும்மா தைரியமா கிங்கு மாதிரி எழும்ப ஆரம்பிச்சிட்டான். ஒரே பேச்சு, மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். அவன் சாட்சியாய் மாற ஆரம்பிச்சா. இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை, ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம ஏனோ தானோ வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு போறனாலதான். எத்தனை பேர் இன்னையில இருந்து அண்ணே நான் மணிக்கணக்கா தேவ பிரசன்னத்துல டைமை ஸ்பெண்ட் பண்ண போறேன், வாட்ஸ்அப்ல அந்த தேவையில்லாத நபரோடு பேசுகிறத விட, அந்த தேவையில்லாத ஆளோட டைம் ஸ்பெண்ட் பண்றதை விட, அந்த ஃபேஸ்புக்கில் தேவையில்லாம ஸ்பெண்ட் பண்றதை விட, நான் என் அப்பா மகா பரிசுத்த ஸ்தலத்துல அவரோட கைப்பிடிச்சு நடக்க போகிறேன். பிரச்சனை
அப்பேற்பட்டவர்கள் மேல இப்பொழுது தேவனுடைய கரம் இறங்கி வருகிறது. அப்பேற்பட்டவர்கள் மேல இப்பொழுது தேவனுடைய கரம் இறங்கி வருகிறது. Fire, fire. ஏய், எலியாவின் சால்வை எலிசா மேல விழுந்தப்போ ரெண்டு மடங்கு அபிஷேகம் வந்தது. இப்பொழுது உன் மீது பரிசுத்த ஆவியினுடைய சால்வை. அன்பு தம்பி, the mantle of the Holy Ghost is coming upon you. Receive it.
ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டியை சுமந்தார்கள். அக்கினி வந்துருச்சுன்னா உன் இருதயத்துல சுமக்கிற பாவத்தை உள்ள வைக்காது. உனக்குள்ள இருக்கிற வேண்டாத காரியம் அங்க உள்ள இருக்காது. எத்தனை பேர் உடன்படிக்கை பெட்டி அப்படின்னா அது தேவ பிரசன்னத்தை ரெப்ரசன்ட் பண்ணுது. எத்தனை பேர் இனி பிரசன்னத்தை சுமக்கிற ஆளா மாற போறீங்க? கமான், அவங்க மாத்திரம் இப்போ இனி நான் பிரசன்னத்தை சுமக்க போறேன், இனி தேவ மகிமையை சுமக்க போறேன், இனி ஆண்டவருக்காக வாழ போறேன். ஏய்,
எத்தனையோ
கடந்த ஒரே ஒரு காரியம், லாஸ்ட் சண்டே ஃபர்ஸ்ட் ஜான் கிழமை உங்களுக்கு சபையில பிரசங்கம் பண்ணி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆண்டு அவங்க என்கிட்ட சொன்னாங்க, ஒரு காலத்துல மிஷினரிகள் இங்க வந்தாங்க, ஆனா இன்னைக்கு நீங்க இங்க இருந்து எழுப்பி போய் அங்க ஊழியம் செய்றீங்க. நிலைமையை கர்த்தர் அடுத்த தலைமுறைக்கு மாத்திட்டே வர்றார். நிலைமையை கர்த்தர் அடுத்த தலைமுறைக்கு மாத்திட்டே வர்றார். இது உன்னுடைய காலம்,
இது யோசுவாவின் காலம், இது யோசுவாவின் காலம். இப்ப நீ இந்த மகிமையை விட்டுறாத தம்பி, இந்த மகிமையை விட்டுறாத தங்கச்சி, இந்த மகிமையை விட்டுறாத. போதும் போதும், தூக்கி எறிய வேண்டியதை தூக்கி எறிஞ்சிரு. ஐயா, என் லைஃப்ல தேவையில்லாத காரியம் என் கூட இருக்க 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 மகிமையை பார்க்கவே முடியல. ஆனா தூக்கி எறிய வேண்டியதெல்லாம் எரிய எரிய அப்பா என்ன பறக்க வச்சு அழகு பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அப்பா என்ன பறக்க வச்சு அழகு பார்த்துக்கிட்டே இருக்கிறார். இந்த ராத்திரி இங்கிருக்கிற அநேக அவருக்காய் பறக்கிற ஒரு நாட்கள், உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு நீ பறக்கிற ஒரு நாட்கள் வந்திருக்கிறது. பெற்றுக்கொள் அபிஷேகத்தாய். ஷபலமௌராத்தரே பிரசன்ன தேவ
என் வாழ்வெல்லாம் பிரசன்ன தேவ முடியாததை முடிய. ஃபயர் ஃபயர் ஃபயர், அக்கினி இறங்குகிறது. ஓ, எலியா பலிபீடத்தை செப்பனிட்ட போது வெளிப்பட்ட அக்கினி இறங்குகிறது. உன் பலிபீடம், உன் இருதயம் செப்பனிடப்பட பட பட தேவ வல்லமை இறங்கி வருகிறது. தேவ மகத்துவம் இறங்கி வருகிறது. தேவ கரம் இறங்கி வருகிறது.
பெற்றுக்கொள், பெற்றுக்கொள், பெற்றுக்கொள் தொடுதலை. Fire, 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 fire. அக்கினி, அக்கினி, அக்கினி. Receive.
கையை தட்டி வாயை திறந்து, கையை தட்டி வாயை திறந்து, ரிபாலா ஷட்டா ரமனாமா. பேசு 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 தம்பி, பேசு தங்கச்சி, பேசு தம்பி, பேசு தங்கச்சி. இதுக்காக தான் இந்த பிளேஸ். ஏதோ என்ன காட்டுறதுக்காக இல்லைங்க ஐயா, என்ன காட்டுறதுக்கு இவ்வளவு பணம் இல்லைங்க, என்ன காட்டுறதுக்கு இவ்வளவு காசு இல்லைங்க. என்னை இந்த இடத்துக்கு ஒருவரால கொண்டு வர முடியுமானால் அதே ஆண்டவர் உன் சத்துருவுக்கு முன்பதாய் ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணி உன் தலையை எண்ணெயினால் அவர் அபிஷேகிக்கிறார். Receive.
Glorious Jesus. Oh. Shantaramana. நான் உண்மையா உடன்படிக்கைப்படி சுமக்க போறேன்னு சொல்லி நிறைய வாலிபர்கள் கண்ணீரோடு அழுறீங்கல்ல, இதுக்காக தாங்க இந்த மீட்டிங்கு, இதுக்காக தாங்க எனக்கு கான்செர்ட்னு போட்டிருந்தோம். ஏதோ இங்க இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு வாசிக்க தெரியும், பாட தெரியும், அதுக்கு இல்லை. நீ அவருக்காக வரணும். சிலுவையின் ரத்தம் சென்னையில வீணா போயிடக்கூடாது. சிலுவையில அப்பா சிந்தின ரத்தம் அது வேஸ்ட் ஆயிடக்கூடாது.
கர்த்தர் விடுவிக்கிறார்.
வலு சர்பத்தின் பொல்லாத வல்லமைகள் செயலிழந்து கொண்டிருக்கிறது. உன் இருதயமாகிய பலிபீடம் செப்பனிட பட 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 அக்கினி இறங்கி கொண்டிருக்கிறது. தம்பி, அக்கினி இறங்கி கொண்டிருக்கிறது. இங்கிருந்து அநேக ஆராதனை வீரர்கள், ஆராதனை தலைவர்கள், தீர்க்கதரிசிகளை சென்னை பட்டணம் தேசங்களுக்கு கொடுக்க போகிற ஒரு ராத்திரி வந்துவிட்டது. Receive it. மணிக்கணக்கா நாள் கணக்கா கர்த்தருடைய சமூகத்துல நேரத்தை ஸ்பெண்ட் பண்ற வாலிபர் கை உயர்த்துங்களே. இந்த அக்கினி இன்னையோட அணைஞ்சிடக்கூடாது. உங்க சபைக்கு நீங்க பிரயோஜனமா மாறணும். நீங்க இருக்கிற இடத்துல நீங்க பிரயோஜனமா மாறணும். உங்க பாஸ்டர் உங்களை பார்த்து ஆச்சரியப்படணும். நாளையில இருந்து, நாளைக்கு சர்வீஸ்ல இருந்து உங்க பாஸ்டர் உங்களை பார்த்து ஆச்சரியப்படணும். ஆமென். ஹல்லேலூயா.